வணக்கம். மித்ரா டிவிக்காக அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. நிறைய ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதுல நட்சத்திரங்களின் வரிசையில் நிறைய சப்ஜெக்ட் அற்புதமா பேசிட்டு வரோம். உங்க ஆதரவுகளை நிறைய கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு அப்படி பார்க்க இருக்கிற ரொம்ப பிரமாதமான நட்சத்திரம் magam natchathiram. மகம் ஜெகமாளும் அப்படின்னு சொல்லலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த முக்கிய அரசியல் தலைவர்களும் உண்டு, பிரபலமான நபர்களும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லான நட்சத்திரம். சிலருக்கு நட்சத்திரத்தால பெருமையா இருக்கும், சிலரால நட்சத்திரத்துக்கும் பெருமையா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் மக நட்சத்திரம். அப்படிப்பட்ட மக நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்கள் அவர்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கும், அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பத்தி தான் முழுமையா பார்க்க போறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பத்தாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் மகம். சிம்ம ராசியில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கியது. காலச்சக்கர அடிப்படையில் ஐந்தாவது வீட்டில் மக நட்சத்திரம் இருக்கும். ஒரு அற்புதமான நட்சத்திரம் மகம். மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இளம் வயதிலேயே சுக்கிரதசை வரும். நிறைய கொடுப்பனைகள் அவங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் படிக்கிறதுல குற்றம் குறைகள் இருந்தா கூட அவங்க லைஃப்ல அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு பொருளாதாரத்தை அந்த மக நட்சத்திரத்தை கண்டிப்பா உயர்த்தி கொடுக்காம போகாது. அப்படிப்பட்ட ஒரு ஜெம்மான நட்சத்திரம் மகம். கேதுவினுடைய நட்சத்திரம். இயற்கையாகவே சிம்மத்தில் இருக்கிற கேது சாணக்கிய கேதுன்னு சொல்லுவோம். அப்படி மக நட்சத்திரத்துல யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை ஆளுமையோடு எடுத்து செல்கின்ற ஒரு அற்புதமான ஆற்றல் இருக்கும். இயற்கையாகவே அவங்க கிட்ட இருக்கும். அந்த மக நட்சத்திரத்துக்கு அவ்வளவு will power. மக நட்சத்திரத்துல அந்த அந்த சிம்பிள், அதாவது வடிவம்னு சொல்லுவோம், அது எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா அரியாசனம். ஒரு பெரிய பெரிய தலைவர்கள் உட்கார்ந்து இருக்கிற அரியாசனம் தான் மக நட்சத்திரத்துக்கான சின்னமாக போற்றப்படுது. அப்ப அந்த அரியாசனம் எங்க இருக்கோ அங்க அந்த மக நட்சத்திரம் இருக்குன்னு அர்த்தம். இப்ப உதாரணத்துக்கு தஞ்சாவூர் போறோம், அங்க தஞ்சை கோட்டையில போய் பாத்தீங்கன்னா அந்த அரசர் உட்கார்ந்திருந்த அரியாசனை அரியாசனம் இருக்கும். அந்த அரியாசனம் மக நட்சத்திரத்துக்குரிய அரியாசனம். இப்ப உதாரணத்துக்கு சட்டமன்றத்துல சபாநாயகர், முதலமைச்சர், மற்ற மந்திரிகள் இவர்களெல்லாம் அமர்ந்திருக்கிற அந்த நாற்காலியும் ஒரு அரியாசனம் தான்.
ஆஹ் சபாநாயகர்னா பாராளுமன்றத்துல உட்கார்ந்து இருக்கிற சபாநாயகர், அதுவும் ஒரு அரியாசனம் தான். உங்க நீங்க உயர் அதிகாரியா இருக்கீங்க, ஒரு ஹையரா ஹையர் சுப்பீரியர் ஆபீசரா இருக்கீங்க, நீங்க உட்கார்ந்து இருக்கிற சீட்டும் அரியாசனம் தான். அப்போ நம்ம சக்திக்கு நம்ம தகுதிக்கு எங்க உட்கார்ந்து இருக்கிறோமோ அந்த அரியாசனம் மகம் நட்சத்திரமாக போற்றப்படுகிறது. உங்களுக்கு ஃபேவரபிளான நட்சத்திரமா மகம் இருந்ததுன்னா உங்க நட்சத்திரத்துக்கு அந்த அரியாசனம் ஃபேவரபிளா இருக்கும். இல்ல சார் அப்படின்னா அந்த நட்சத்திரத்துக்கு ஃபேவரபிளா இல்லை அப்படின்னா தொந்தரவுகளை கொடுக்கும். இதுதான் சிம்பிளான லாஜிக். அப்போ சிம்ம வீட்டில் கேதுவின் நட்சத்திரமான மகம். அப்ப இவங்களுக்கு இயற்கையாகவே பாசத்திற்கு அடிமை, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, பர்ஃபெக்ஷன், கட் அண்ட் ரைட், அடுத்தவர்களை ஆளுமை செய்கின்ற அதிகாரம் அதிகமாக இவர்களிடம் உண்டு. ஏன்னா மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆளுமை செய்கின்ற அதிகாரம் உண்டு. மறைந்த முன்னாள் முதல்வர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா மேடம் பாத்தீங்கன்னா மக நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. எல்லாருக்கும் ஊரறிந்த விஷயம்தான். ஒரு பக்கம் ஏழைகள் மீது பற்று அன்பு இருந்தால் கூட எப்படி ஒரு நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிறத உலகத்துக்கு காட்டினவங்க, நிரூபிச்சவங்க முன்னாள் முதல்வர் அம்மையார் அவர்கள். அப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு ஆளுமை இந்த நட்சத்திரத்துக்கு இருக்குன்னு பாருங்க. இதுல மக நட்சத்திரத்துல பிறந்த தொழிலதிபர்கள், வீட்டுல உங்க குழந்தை கூட மக நட்சத்திரமா இருக்கா இருக்கலாம். அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு ஆளுமையோட இருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பார்க்கலாம். சொன்னா சொன்னதுதான், பிடிவாதம் பிடிவாதம் தான். நான் இப்படித்தான் இருப்பேன், அதுல இருந்து ஒரு துளி கூட மாற மாட்டேன். ஏன்னா மக நட்சத்திரம் எலி, ஆயில்ய நட்சத்திரம் பூனை. ஒரு வீட்டுல ஆயில்யமும் மகமும் எப்படி இருந்தா எப்படி இருக்கும்? எலியும் பூனையுமா தானே இருப்பாங்க. இதெல்லாம் வடிவமாவே நீங்க உங்க வீட்டுல பார்க்கலாம். ஒரு பெண் மக ஆயில்யமா இருக்கு, மாமனார் மக நட்சத்திரமா வந்துடுறாருன்னா முடிஞ்சு போச்சு ஜோலி, கட்டி உருண்டுக்கணும், பிரச்சனையோட உச்சம். அப்ப இப்படியெல்லாம் ஒரு நட்சத்திரத்தை நம்ம முன்னோர்கள் பிரிச்சு வச்சிருக்காங்க. ஏன் ஆயில்யத்தை க கல்யாணம் பண்ண வேண்டாம், ஏன் மூலத்தை கல்யாணம் பண்ண வேண்டாம், இப்படியெல்லாம் ஏதோ காரணம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த எபிசோட்ல விரிவா பார்த்துட்டு வர போறோம். அப்ப மகம்ங்கிறது ஆலமரம். ஒரு மகன் இருந்தா போதுங்க, அந்த ஃபேமிலியில எல்லாரையுமே கேர் எடுத்து பார்த்து அந்த குடும்பத்தை ஒரு கூடு போல் கட்டி காக்கக்கூடிய வல்லமை அவர்களிடம் உண்டு. ஒரே ஒரு மக நட்சத்திரம் ஃபேமிலியில இருந்தா போதும், எல்லாத்தையும் அரவணைப்பாங்க, அவங்கள நம்பி இறங்கலாம், அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்க திருவாதிரை, மகம், சுவாதி, மூலம், அதே போல சதயம், அதே போல உங்களுக்கு அஸ்வினி, இந்த நட்சத்திரங்களை எல்லாம் பார்த்துட்டே வாங்க. இந்த கேது நட்சத்திரம், ராகு நட்சத்திரத்தை பார்த்துட்டே வாங்க. இவங்கெல்லாம் இவங்கனால ஃபேமிலிக்கு நூறு சதவீதம் பிரயோஜனமா இருக்கும். உங்க நண்பர்கள் இருந்தாலும் எடுத்து பார்த்துக்க, அவங்கெல்லாம் அவங்க குடும்பத்தை கேர் எடுத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் சர்ப்ப நட்சத்திரங்கள். சர்ப்பங்களுக்கு கர்மா அதிகங்க எப்பவுமே. சர்ப்ப நட்சத்திரங்களுக்கு இவங்களுக்கு மேலதான் சுமை விழுகும், இவங்க தான் சுமையை தாங்கி போய்கிட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம நால்வர் இருக்காங்கல்ல, நால்வர் கே சிவபெருமானுடைய தீவிரமான நேரடியாக பார்க்கக்கூடிய அந்த நால்வர்னு சொல்லக்கூடியவங்க ரெண்டு பேர் கேது நட்சத்திரம், ரெண்டு பேர் ராகு நட்சத்திரம். அதனாலதான் பார் போற்றும் உலகம் போற்றும் பதிகங்களை எல்லாம் நமக்கு கொடுத்துட்டு போனாங்க. அதை படிச்சா நம்ம நோய் தீருது, பொருளாதாரம் பெருகுது, பிரச்சனைகள் தீருது. எப்படி பாருங்க இறைவன். ஏன் பெருமை மிகு சுவாதி நட்சத்திரம்னு சொன்னா நரசிம்மர் அவதாரம், பெருமை மிகு திருவாதிரைன்னு சொன்னா சிவபெருமான் நடராஜர் அவதாரம், பெருமை மிகு மூலம்னு சொன்னா ஆஞ்சநேயர் அவதாரம், பெருமை மிகு அஸ்வினின்னு சொன்னா அஸ்வினி குமாரர்கள் அவதாரம், பெருமை மிகு நட்சத்திரமான சதயம்னு சொன்னா ராஜராஜ சோழன் அவதாரம். எங்க யாரெல்லாம் எங்கெங்க சோட போயிட்டாங்க, எங்கேயுமே இல்லை. அப்ப சர்ப்ப நட்சத்திரங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்கு. மகம் ஜெகமாளுங்கிறது உண்மை. ஏன் இன்னைக்கும் மக நட்சத்திரத்தோட வடிவத்துலதான் மகாமக குளமே இருக்கு. அதுல இருந்து வர்ற கதிர்வீச்சுக்கள் கிரகிக்கப்பட்டு பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை அந்த மக நட்சத்திரத்தன்று நம்ம அந்த தீர்த்தம் நீராடி வழிபட்டால் கர்ம வினைகள் நீங்குதுங்கிறாங்க. ஏன் ஒவ்வொரு மகத்துக்கும் மகாமகம்னே ஒண்ணு வைக்கிறாங்க? ஏன் மகாமக குளம்னே ஒண்ணு இருக்கு? ஏன் மகம்னு வச்சிருக்கலாம், மகாமகம்னு ஏன் வச்சாங்க? மகா அப்படின்னா பெரிய, நட்சத்திரங்களில் சிறப்பு மிக்கதுங்கிறாங்க மகாமக நட்சத்திரம். இவர்களிடம் அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், அரவணைப்பு இருக்கும், ஆற்றல் இருக்கும், பேராற்றல் இருக்கும், அதிகாரம் இருக்கும், ஆணவம் இருக்கும், அகம்பாவம் இருக்கும், தான் நான் என்கிற கர்வம் இருக்கும், அரவணைத்து செல்கின்ற ஆற்றல் இருக்கும். பாசத்தை கொட்டி தீர்க்க உள்ள பூரா அவ்வளவு புதையலா புதைஞ்சிருக்கும். அவ்வளவு பாசத்துக்கு அடிமை. ஒரே ஒரு வார்த்தை இந்த இப்படி இப்படி சொடுக்கு போறக்குள்ள ஒரு மைனஸா பேசிட்டீங்கன்னா கட கட கடன் கண்ணுல தண்ணி வந்துடும். மன உளைச்சல் மிக்க நட்சத்திரமும் மகன்தான். இவங்கனால மன உளைச்சல் தாங்க முடியாது. ஆனா வெளியிலேயே காட்டிக்க மாட்டாங்க. நாமெல்லாம் அப்பவே அப்படி அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான நட்சத்திரங்கள் மகம். அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. இவங்களுடைய விலங்கு அந்த இது வந்து எலி, பறவை வந்து செம்போத்துன்னு சொல்லுவாங்க, செம்பூத்துன்னு சொல்லுவாங்க சிலர் பறவை. அதே போல ஆலமரம், அவங்களுடைய வடிவம் அரசன், அரசன் தான் எல்லாத்துக்கும். அதே போல சிம்மாசனம் தான் சின்னம். இவங்களோட பூதம் பஞ்சபூதம் வந்து ஜலம், ஜலம்னா தண்ணீர். அப்ப தண்ணீர்னாலே இலகிய மனம், இலகிய மனம் கொண்டவர்கள். விசுவாசம் அதிகம், தேசபக்தி அதிகம், லட்சியம் அதிகம், நிர்வாகம், மேலாளர், தாராள மனப்பான்மை, இதெல்லாம் சூப்பர். நோயின்னு பார்த்தீங்கன்னா கண் பிரச்சனை, தலைவலி, செரிமான பிரச்சனை கன்ஃபார்மா உண்டு. உணவு கட்டுப்பாடு மட்டும் சரியா இல்லைன்னா ப்ரெஷர், சுகர், வயிறு பிரச்சனை, விபத்து கண்டிப்பாக உண்டு.
உணவு பழக்கம் கரெக்டா இருக்கணும், இல்லைன்னா உடம்பு கெடுத்து விட்டுரும். சுகரெல்லாம் ஈஸியா எட்டி பார்த்துரும். ஏன்னா மகம், அதுக்கப்புறம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அப்படியே சுக்கிர திசை வரும், சூரிய திசை வரும், சந்திர திசை வரும். அடுத்தடுத்து பாருங்க, இந்த திசைகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியா அடுத்தடுத்து சூரியன், சந்திரன், செவ்வாய் இப்படி ஆளுமையான கிரகமா வந்துகிட்டு இருக்கும். இவங்களை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இவங்கள மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க. குடும்பத்துக்காக தன்னையே அர்ப்பணிப்பவர்கள் மக நட்சத்திரம். பாசத்துக்கு அடிமை. இவங்களுக்கு ஒரு குழந்தை இருப்பாங்க இல்லையா, குழந்தைங்க தாங்க உலகம், குழந்தைங்க தாங்க எல்லாமே மக நட்சத்திரக்காரங்களுக்கு. இவங்க குழந்தைகளை பத்தி தப்பா, அவங்க கெட்டவங்களாவே இருக்கட்டும், தப்பா பேசுனீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க, ஜீரணிக்க முடியாது. ஆனா மக நட்சத்திரத்தோட ஒரு மைனஸ் என்னன்னா, அவர்களையே அறியாமல் பேசுகின்ற வார்த்தையில் தவறுகள் ஏற்பட்டு உறவுகளையும் நண்பர்களையும் இழக்க நேரிடும். மகத்தோட மிகப்பெரிய மைனஸ் இதுதான். மக நட்சத்திரத்தோட டக்குன்னு வார்த்தை விட்டுருவாங்க. எதுக்கு பேசுனாங்க, ஏன் ஒருத்தர் கட்டானாங்க, ஏன் நம்ம என்ன தப்பு பண்ணணும்னு யோசிக்க விடாம பண்ணிடும். அந்த வார்த்தை அவங்களுக்கு அவ்வளவு வலி வேதனையை கொடுக்கும். மகத்தோட வேலை, மக நட்சத்திரத்தோட வேலை. magam natchathiram என்பது மற்றவர்களுக்காக வாழும் நட்சத்திரம், மற்றவர்களை கைதூக்கி விடுகின்ற நட்சத்திரம். மக நட்சத்திரம் என்பது மற்றவர்களுக்காக உழைத்து அடுத்தவர்களின் வாழ்வியலில் நடக்கின்ற கஷ்ட நஷ்டங்களையும் தன் மீது தோளில் சுமத்தி வாழ்ந்து இறந்து, அதாவது தாய் அழ பிறக்க வேண்டும், ஊர் அழ இறக்க வேண்டும் என்ற புகழோடு வாழுகின்ற நட்சத்திரம் மகம். மகம் நிச்சயம் என்றும் ஜெகமாளும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். உங்களுக்கான பரிகார கோவிலாக மக நட்சத்திரத்துக்கு சிம்மராசியில் மக நட்சத்திரமாக இருப்பதால் நீங்கள் சிவ வழிபாடு சிரத்தையாக செய்து கொண்டே வர வேண்டும். சிவ வழிபாட்டினால் தான் உங்களுடைய கர்மா தீரும். குறிப்பாக சிவ வழிபாட்டுக்கு முன்பு சங்கடகர சதுர்த்தி எவ்வளவுக்கு எவ்வளவு வழிபடுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கும். பிரதோஷமும் சிவ வழிபாடும் அதே போல சங்கடகர சதுர்த்தியும் விநாயகர் சதுர்த்தியும் நீங்கள் தவறாமல் வழிபட்டு பிரார்த்தனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.